மொழி நாள் இல்லைன்னு சத்ய நடேலா 3 மொழி படிச்சு வெளியே போயிட்டார். அவரை பார்க்க மாட்டோமா? எத்தனையோ தமிழர்கள் இங்க இருக்கிறாங்க, 3 மொழி படிக்கிறாங்க, அவங்க தமிழ்நாட்டை முன்னேறலையா? எத்தனையோ தமிழர்கள். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சேர்மன் யாருங்கன்னா அவர்கிட்ட போய் ஐயா sir billions of dollar company நடத்துறீங்க, 2 மொழி தான் படிக்கிறோன்னா ஒத்துக்குவாரா? நாம தமிழர்களை கொண்டாடுறோம், டிசிஎஸ் டாடா சேர்மனை கொண்டாடுறோம், உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அவங்களாம் யாருங்கன்னு? அவங்களாம் 2 மொழி படிச்சவங்களா? இன்னைக்கு ISRO chairman Narayanan sir இருக்காரு, கன்னியாகுமரிக்காரர். அவர்கிட்ட போய் அண்ணா 3வது மொழி தெரியுமா தெரியாதா? கொஞ்சமாச்சும் ஒரு மலையாளம் பேசுவார். திருவனந்தபுரத்தில் ISRO head quarters இருக்கு, கொஞ்சமாச்சும் ஹிந்தியை இன்னொரு மொழியா பேசுவாங்க. என் முதலமைச்சருக்கு இந்த 3 மொழி படித்த இந்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா? முதல் இவங்களும் சாதனை செஞ்சிருக்காங்கல்ல, அமெரிக்கால இருந்து, சான் பிரான்சிஸ்கோல இருந்து, லண்டன்ல இருந்து, டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன் நானும் 3 மொழி படிச்சிருக்கேனே, முதலமைச்சருக்கு என் கண்ணு தெரியலையா? நீங்களும் நிறைய பேர் படிச்சு உங்க கண்ணு தெரியலையா? நாமளும் தமிழ்நாட்டில் வசிக்கிறோம்ல, தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு கொஞ்சமோ நஞ்சமோ நீங்கள் நானும் பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம்ல. அதனால் 2 மொழி படிச்சுதான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னார்னா அவருடைய MATHS வாத்தியார் யாருன்னு பார்க்க விருப்பப்படுறேன். 2 மொழி நாள் இல்லைன்னு சத்ய நடேலா 3 மொழி படிச்சு வெளியே போயிட்டார், அவரை பார்க்க மாட்டோமா? எத்தனையோ தமிழர்கள் இங்க இருக்கிறாங்க, 3 மொழி படிக்கிறாங்க, அவங்க தமிழ்நாட்டை முன்னேறலையா? எத்தனையோ தமிழர்கள். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சேர்மன் யாருங்கன்னா அவர்கிட்ட போய் ஐயா sir billions of dollar company நடத்துறீங்க, 2 மொழி தான் படிக்கிறோன்னா ஒத்துக்குவாரா? நாம தமிழர்களை கொண்டாடுறோம், டிசிஎஸ் டாடா சேர்மனை கொண்டாடுறோம், உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அவங்களாம் யாருங்கன்னு? அவங்களாம் 2 மொழி படிச்சவங்களா? இன்னைக்கு ISRO chairman Narayanan sir இருக்காரு, கன்னியாகுமரிக்காரர். அவர்கிட்ட போய் அண்ணா 3வது மொழி தெரியுமா தெரியாதா? கொஞ்சமாச்சும் ஒரு மலையாளம் பேசுவார். திருவனந்தபுரத்தில் ISRO head quarters இருக்கு, கொஞ்சமாச்சும் ஹிந்தியை இன்னொரு மொழியா பேசுவாங்க. என் முதலமைச்சருக்கு இந்த 3 மொழி படித்த இந்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா? முதல் இவங்களும் சாதனை செஞ்சிருக்காங்கல்ல, அமெரிக்கால இருந்து, சான் பிரான்சிஸ்கோல இருந்து, லண்டன்ல இருந்து, டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன் நானும் 3 மொழி படிச்சிருக்கேனே, முதலமைச்சருக்கு என் கண்ணு தெரியலையா? நீங்களும் நிறைய பேர் படிச்சு உங்க கண்ணு தெரியலையா? நாமளும் தமிழ்நாட்டில் வசிக்கிறோம்ல, தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு கொஞ்சமோ நஞ்சமோ நீங்கள் நானும் பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம்ல. அதனால் 2 மொழி படிச்சுதான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னார்னா அவருடைய MATHS வாத்தியார் யாருன்னு பார்க்க விருப்பப்படுறேன். 2 மொழி நாள் இல்லைன்னு சத்ய நடேலா 3 மொழி படிச்சு வெளியே போயிட்டார், அவரை பார்க்க மாட்டோமா? எத்தனையோ தமிழர்கள் இங்க இருக்கிறாங்க, 3 மொழி படிக்கிறாங்க, அவங்க தமிழ்நாட்டை முன்னேறலையா? எத்தனையோ தமிழர்கள். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சேர்மன் யாருங்கன்னா அவர்கிட்ட போய் ஐயா சார் Million billions of dollar company நடத்துறீங்க, ரெண்டு மொழி தான் படிக்கிறோம்னா ஒத்துக்குவாரா? நாம தமிழர்களை கொண்டாடுறோம், டிசிஎஸ் டாடா சேர்மனை கொண்டாடுறோம், உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அவங்களாம் யாருங்கன்னு? அவங்களாம் ரெண்டு மொழி படிச்சவங்களா? இன்னைக்கு ISRO chairman Narayanan sir இருக்காரு, கன்னியாகுமரிக்காரர். அவர்கிட்ட போய் அண்ணா மூணாவது மொழி தெரியுமா தெரியாதா? கொஞ்சமாச்சும் ஒரு மலையாளம் பேசுவார். திருவனந்தபுரத்தில் ISRO head quarters இருக்கு. கொஞ்சமாச்சும் ஹிந்தியை இன்னொரு மொழியா பேசுவாங்க. என் முதலமைச்சருக்கு இந்த மூன்று மொழி படித்த இந்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா? முதல் இவங்களும் சாதனை செஞ்சிருக்காங்கல்ல. அமெரிக்கால இருந்து, சான் பிரான்சிஸ்கோல இருந்து, லண்டன்ல இருந்து, டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன் நானும் மூணு மொழி படிச்சிருக்கேனே, முதலமைச்சருக்கு என் கண்ணு தெரியலையா? நீங்களும் நிறைய பேர் படிச்சு உங்க கண்ணு தெரியலையா? நாமளும் தமிழ்நாட்டில் வசிக்கிறோம்ல. தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு கொஞ்சமோ நஞ்சமோ நீங்கள் நானும் பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம்ல. அதனால் இரண்டு மொழி படிச்சுதான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னார்னா அவருடைய MATHS வாத்தியார் யாருன்னு நான் பார்க்க விருப்பப்படுறேன்.